நான் குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. பாருங்கண்ணா, மேலே ஒரு ஓம்னி ஒன்று போட்டுருக்கிறேன் பாருங்கண்ணா. வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா? வண்டி வந்து பூஸ்ட் பிரேக்கு, டயர் எல்லாமே ஒரு அறுபது பெர்சன்டேஜ் இருக்கும். சீட்லாம் நல்லா டச்சிங் பண்ணி போட்டிருக்காங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிருக்குது. அப்புள்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி ரெண்டு பூஸ்ட் பிரேக்குங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. டீ போர்டுங்கண்ணா. புக்கோட அப்படியே கொடுத்துர்லாங்கண்ணா. சரிங்களா? இருக்கிற கண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷன் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆகும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்க. நன்றி. நான் குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. பாருங்கண்ணா, மேலே ஒரு ஓம்னி ஒன்று போட்டுருக்கிறேன் பாருங்கண்ணா. வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா? வண்டி வந்து பூஸ்ட் பிரேக்கு, டயர் எல்லாமே ஒரு அறுபது பெர்சன்டேஜ் இருக்கும். சீட்லாம் நல்லா டச்சிங் பண்ணி போட்டிருக்காங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிருக்குது. அப்புள்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி ரெண்டு பூஸ்ட் பிரேக்குங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. டீ போர்டுங்கண்ணா. புக்கோட அப்படியே கொடுத்துர்லாங்கண்ணா. சரிங்களா? இருக்கிற கண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷன் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஆகும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.